அடிமானே மரகதமே என் மனசு காத்த பூஞ்சரமே. அடிமானே மரகதமே என் மனசு காத்த பூஞ்சரமே. மாமே என்ன ஏவருத்த என் மனச சுண்டி இழுத்த, என் மனச சுண்டி இழுத்த. அடிமானே மரகதமே என் மனசு கேத்த பூஞ்சரமே. வெட்டி போட்ட நிலத்தொண்டுதான் வெண்ணிலாவா தெரியுதடி. தப்பாலாம் ஆட மாட்டாரு, கட்டி பிடிச்சி மட்டும்தான் ஆடுவார். சும்மா ஒரு நாளைக்கு, வருஷத்தை ஒரு நாளைக்கு பாவம் என்ஜாய் பண்ணிட்டு போட்டுமே, பாவம் இல்லையா? அவரும் நேத்து உள்ள பிள்ளைலாம் தூக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்காரு. நேத்து வந்த பிள்ளைகளை பூரா தூக்கிட்டு ஆடி இருக்காரு. கட்டி கரும்பு கால குயில கள்ள திருப்பு கொள்ளுதடி. காத்து கடக்கு கயிறு கட்டி கட்டி கனி கிண்ணகனி ஆலோ கை கூடும் அடி. நான் கண்ட கனவோ பலிக்கும் அடி, நான் கண்ட கனவோ பலிக்கும் அடி. அடி கண்ணே கருங்குயிலே என் காதல் கனியமுதே. வெட்டியடி எம்மனசு பொக்கிசமா உன்ன வச்சு பொட்டு வச்ச பூங்குயில உன்னை தானே நான் நினைச்சேன். பித்தான என் மனசில் முத்தாக உமகந்தா அடிய முத்தாக உமகந்தா. அடிமானே மரகதமே என் மனசு கேட்ட பூஞ்சரமே. அடிமானே குத்திக்கிட்டு அடிச்சு கொண்டே விடுவாரு அவருக்கு.
மணியண்ணா, அவர் கையை வீசுறது போல மண்டையில அடிச்சு போல.
அவர் நாக்க கடிக்கிற பார்த்தா நினைச்சு உன்னை ஒரு கடி கடிக்காம விட மாட்டார் நினைச்சானே, தப்பு ஓடியான்ட்ட. பரவாயில்ல பரவாயில்ல. இவருக்கெல்லாம் எப்படி போட தெரியுமா? மக்க கலங்கிதப்பா மடி புடிச்சி இழுக்குதப்பா, நாடு கலங்குதப்பா நாட்டு மக்க தவிக்குதப்பா, என்ன பெத்த மகராசா. ஆடா இறங்கு. என்ன பெத்த மகராசா இந்த ஊர காக்கு ராசா. Done done டடடன் done done டடடன் done done டடடன் done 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 done. மக்க கலங்குதப்பா மடி பொடிச்சி இழுக்குதப்பா, மக்க கலங்குதப்பா மடி பொடிச்சி இழுக்குதப்பா, நாடு கலங்குதப்பா நாடு கலங்குதப்பா நாட்டு மக்க தவிக்குதப்பா, என்ன பத்த மகராசா இந்த ஊரை ராசா, என்ன பத்த மக ராசா, இந்த ஊர காக்கு ராசா. டன் டன் டடடன், டன் டன் டடடன், டன் டன் டடடன், ரட்டன் டட்டன் டட்டன் டட்டன். ரோசா பூ மாலை போட்டு ராசா நீ அமர்ந்திருக்க, ரோசா பூ மாலை போட்டு ராசா நீ அமர்ந்திருக்க. அத்தருமே மணக்குதப்பா, அத்தருமே மணக்குதப்பா, பன்னீர் வடையப்பா. அங்க மணக்கு ராசா, அங்க மணக்கு ராசா, இந்த ஊர காக்கு ராசா, அங்க மணக்கு ராசா, இந்த ஊர காக்கு ராசா. டன் டன் டடடன், டன் டன் டடடன், டன் டன் டடடன், ரட்டன் டட்டன் டட்டன் டட்டன்.